கோவை இலையோட அந்த இளம் தளிரா இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம குடிநீர் வைத்து வந்து நம்ம எடுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி இலை எடுத்துட்டு அதோட கொஞ்சம் மிளகு, சீரகம், ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ண, அதாவது மூணு கிளாஸ் ஊற்றி ஒரு முக்கால் கிளாஸ் வந்தோடனே வடிகட்டி குடிக்கலாம். இதை எப்போ எடுக்கணும்னா காலையும் மாலையும் உணவுக்கு பின் வந்து எடுக்கணும். ஒரு உணவு உண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு அப்படியே கொஞ்சம் வெது வெதுப்பாக வந்து குடிக்கலாம். ஸோ கோவை இலை எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஆராய்ச்சி தரவுகளில் இந்த காயை விட அந்த லீஃபோட எக்ஸ்ட்ராக்டுக்கு தான் நல்ல ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து சீர் செய்யக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய தண்டுகளுக்கும் இருக்கு. ஸோ சித்த மருத்துவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஆக்சுவலாக காய்க்கு ஒரு குணம் சொல்லப்பட்டிருக்கிறது, கிழங்குக்கு ஒரு குணம் சொல்லப்பட்டிருக்கிறது. காய்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயில் அரோசகம் போம். அதாவது யூஸ்வலா இந்த காயை வந்து சாப்பிட சாப்பிட்றப்ப சில பேர் சொல்லுவாங்க எனக்கு டேஸ்டே தெரியாம இருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா, அது மாறும்.